Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 36 BT 0868 Bolero Max city pickup latest cabin. வண்டி வந்து 2022 மாடல், 11வது மாதம், 2023இல் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பவானி ரிஜிஸ்டரில் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 9 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து புது வண்டி, அந்தளவுக்கு ஓட்டம் ஓடலை. வண்டி வந்து கம்பெனியில் அந்த டயர் தான் எல்லாமே செட்டாக இருக்குது பாருங்கள். வண்டி ஓட்டம் இல்லை. வண்டி 8.5 அடி தொட்டி. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி வந்து பக்காவாக அப்படியே புதுசாக லேட்டஸ்ட் இருக்குது. அப்படியே நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்தா வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். சேனலை கான்டாக்ட் பண்ணி வரலாம். தொட்டியெல்லாம் பாருங்கள், புது தொட்டி, கம்பெனி தொட்டி அப்படியே இருக்குது. எந்த ஒரு ஓட்டமும் ஓடலை. ஏன்னா 23ல் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ரெண்டாவது மாதம். நான் சொல்கிற டீட்டெயிலெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன விலையில் மாற்றம் இருக்கும். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் உங்களுக்கு குறைஞ்ச அமௌண்ட் இருந்தாவே வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். லேட்டஸ்ட்டு பாருங்கள், புதுசாக அப்படியே இருக்குது. எந்த கவருமே பிரிக்கல, உள்ளவே எல்லாமே நல்லா இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 13,400 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அந்தளவுக்கு ஓட்டம் இல்லை. புது வண்டி, லேட்டஸ்ட் வண்டி. வண்டி வாங்கணுன்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி வந்து 2022 மாடல், 23இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரே ஓனரு, பவானி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 7,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா விலையில் முன்ன பின்ன மாற்றம் இருக்கும். இந்த வண்டிக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் 7 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வெறும் 13,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.